நில்லு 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 என்ற அர்த்தம். அப்படி அணை கட்டி அப்படி அந்த தண்ணீரை தடுத்து வைத்துக் கொள்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், தாயே பதறாதீர்கள், அல்லாஹ் இந்த தண்ணீரை உங்களுக்கு நிரந்தரமாக கொடுப்பான் என்று நற்செய்தியோடு ஜிப்ரீல் மறைந்து விடுகிறார்கள். அந்த தண்ணீர் தான் ஜம்ஜம் தண்ணீர் என்பதாக உலகத்திலேயே மிகச்சிறந்த தண்ணீராய் ஐயாயிரம் ஆண்டுகளை கடந்து வற்றாத ஜீவநதியாய் உலகத்தினுடைய தாகத்தையே போக்கிக் கொண்டிருக்கிறதே. அல்லாஹுவின் தூதர் சொன்னார்களே, தண்ணீரிலேயே மிகச்சிறந்த தண்ணீர் ஜம்ஜம் தண்ணீர் என்பதாக அல்லாஹுவின் தூதர் சொன்னார்களே. ஃபீஹி ஷிஃபாவுன், அல்லாஹ் அந்த தண்ணீரில் நிவாரணத்தை வைத்திருக்கிறான் என்று அல்லாஹுவின் தூதர் சொன்னார்களே. அந்த உலகத்தினுடைய புனித தண்ணீரினுடைய உருவாக்கம் அந்த தாயினுடைய தியாகத்தால் இந்த உலகத்திற்கு கிடைத்தது. இவ்வாறாக தண்ணீர் வந்தவுடன் பறவைகள் எல்லாம் பறக்க ஆரம்பிக்கும். மக்கள் எல்லாம் இப்பொழுது தண்ணீர் இருந்து விட்டால் அரபுகள் நாடோடிகள், தண்ணீர் நிலையை பார்த்து விட்டால் ஆங்காங்கே அப்படி கூடாரத்தை அமைத்து தங்கிக் கொள்வார்கள். இப்பொழுது மக்கா என்ற ஒரு நகரமே உருவாக ஆரம்பித்து விட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கைவிட மாட்டான். எந்த சூழலிலும் அல்லாஹ்வுக்காக நாம் ஒன்றை இழக்கும் பொழுது அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அல்லாஹுக்காக நாம் பொறுமை காக்கும் பொழுது பாருங்கள் எவ்வளவு ஒரு கஷ்டம், அல்லாஹ்வுக்காக பொறுமை காத்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கஷ்டங்களுக்கு மத்தியில் மிகச்சிறந்த ஒரு வாழ்வை அல்லாஹ் அமைத்து கொடுத்தார். இது ஒரு புறம். அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது மனைவியையும் மகனையும் விட்டுவிட்டு பலஸ்தீனிற்கு செல்கிறார்கள். அங்கே சாரா அம்மையார் நபியை வரவேற்பதற்காக இருக்கிறார்கள். சாரா அம்மையாரும் குழந்தை உண்டாகி விடுகிறார்கள். குர்ஆன் பதிவு செய்யக்கூடிய அந்த வரலாற்றை பாருங்கள். இது தஹலு அலைஹி ஃபகாலு சலாமா கால இன்னா மின்கும் வஜிலூன். வானவர்கள் வருகிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வீட்டுக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய மனைவி சாராவும் பலஸ்தீனிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இருவருக்கும் நீண்ட காலம் குழந்தை இல்லை. இந்த நேரம் வானவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள், மனிதர்களினுடைய உருவத்தில் வருகிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், இப்ராஹிம், இப்ராஹிமினுடைய விருந்தாளிகளை பற்றி நபியே மனிதர்களுக்கு ஓதி காட்டுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஒரு உயர்ந்த பண்பு என்ன தெரியுமா? விருந்தாளிகளை இந்த உலகத்தில் முதன்மையாக கண்ணியப்படுத்தியவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். விருந்து கொடுக்கக்கூடிய சூழலை இந்த உலகத்தில் உருவாக்கியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தன்னுடைய வீட்டுக்கு விருந்தாளியாக யார் வந்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கண்ணியப்படுத்துவார்கள். இந்த உலகத்தில் பல்வேறு நாகரீகங்களை உருவாக்கியவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே, உலகத்திலேயே முதல் முறையாக நகத்தை வெட்டியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். உலகத்திலேயே முதல் முறையாக மீசையை கத்தரித்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். உலகத்திலேயே முதல் முறையாக தாடியை வளர்த்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். உலகத்திலேயே முதல் முறையாக அக்குள் முடியையும் மர்ம உறுப்பினுடைய முடியையும் நீக்கியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மிஸ்வாக்கு செய்ய கற்றுக் கொடுத்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். விருந்தாளிகளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற முறையை கற்றுக் கொடுத்தவர்கள் உலகத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இவை யாவற்றையும் தாண்டி எண்பது வயதாக இருக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு வஹி அறிவித்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இப்ராஹிமே, உன்னுடைய முன் உறுப்பினுடைய தோலை நீங்கள் வெட்டி கொள்ளுங்கள், ஹத்னா செய்து கொள்ளுங்கள். அதற்கு முன்னால் ஹத்னா செய்யக்கூடிய சுன்னத்து விடக்கூடிய பழக்கம் கிடையாது. இப்பொழுதெல்லாம் முஸ்லிம்களாகிய நாம் குழந்தை பிறந்து விட்டால் ஹத்னா செய்கிறோமா இல்லை? அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள், ஆண்கள் ஹத்னா செய்வது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது, சுன்னத்திலேயே வாஜிப் என்ற நிலைக்கு உண்டான சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இவை யாவற்றையும் தாண்டி குழந்தை பிறந்த ஏழாம் நாள் ஹத்னா செய்வது மிகவும் ஏற்றமானது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள். இந்த உலகத்தில் முதல் முறையாக ஹத்னா சுன்னத்து விடக்கூடிய பழக்கத்தை உருவாக்கியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு எண்பது வயதாக இருக்கக்கூடிய நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹி அறிவித்தான், இப்ராஹிமே, உங்களுடைய முனித்தோலை நீங்கள் வெட்டி கொள்ள வேண்டும். தன்னிடத்தில் இருந்த ஒரு கத்தியை கொண்டு அப்படி வெட்டி கொண்டார்கள். தானாக வெட்டி கொண்டு சொன்ன மாத்திரத்தில் வெட்டி கொண்டார்கள். அல்லாஹ் கேட்கிறான், இப்ராஹிம், ரத்தம் வடிகிறது, ரப்பே உனக்கு கட்டுப்படுவதுதான் எனக்கு அழகு ரஹ்மானே, நீ சொன்னால் கட்டுப்படக்கூடியவன் நான், ஆதலால் கட்டுப்பட்டு விட்டேன். இப்படி உலகத்தினுடைய நாகரீகத்தினுடைய தந்தை, ஏகத்துவத்தினுடைய தந்தை மட்டுமல்ல, நாம் உறக்க முழங்குவோம், இந்த உலகத்தினுடைய நாகரீகத்தினுடைய தந்தை இப்ராஹிம் ஆபிரஹாம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஒழுக்கம் என்றால் என்ன, சுத்தம் என்றால் என்ன, சுகாதாரம் என்றால் என்ன, நாகரீகம் என்றால் என்ன என்று கற்றுக் கொடுத்தவர்கள் இந்த உலகத்திற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்போ வானவர்கள் மனித உருவத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வீட்டை தட்டுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வானவர்களை பார்த்தவுடன் அவர்களுக்கு தெரியவில்லை இது வானவர்கள் என்பதாக, ஏதோ விருந்தாளிகள் என்பதாக உள்ளே அழைக்கிறார்கள். அழைத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஃபராக இலா அஹ்லிஹி ஃபஜாஅ பிஇஜ்லின் சமீன், கொழுத்த காளை கன்றை அப்படி பொரித்து வைக்கிறார்கள் உணவு உண்பதற்காக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியும் உணவு தயாரித்து, ஏதோ நம்முடைய வீட்டை சில வாலிபர்கள் தட்டி இருக்கிறார்கள், அழகாக இருப்பார்கள் அந்த வாலிபர்கள், மனித உருவத்தில் அல்லாஹ் அந்த வானவர்களை கொண்டு வந்தான் வாலிபர்களாக. உணவுகள் கொடுக்கும் பொழுது அந்த வாலிபர்கள் சாப்பிடாமல் அமைதியாக உணவை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஃபகர்ரபஹு இலைஹிம் கால அலா தஅகுலூன், ஏதோ வெக்கப்படுறாங்க அப்படின்னு நினைச்சு அந்த உணவு அப்படி என்ன செய்யறாங்க, பரிமாறுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சும்மா சாப்பிடுங்க அப்படி நெருக்கி வைக்கிறார்கள். அலா தஅகுலூன், ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க, சாப்பிடுங்க, நம்ம வீடு தான்.
ஆனால் அந்த உணவுகளின் பக்கம் அவர்கள் கைகளை கொண்டு செல்லவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பயம் வந்து விட்டது, சாரா அம்மையாருக்கும் பயம் வந்து விட்டது. வீட்டுக்கு வந்தார்கள், உணவு பரிமாறினோம், கொடுத்தோம், பரிமாறுகிறோம், ஆனால் உணவின் பக்கம் கைகளை கொண்டு செல்லாமல் வைக்கிறார்களே. இப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பயந்தவுடன் அந்த வானவர்கள் சொன்னார்கள், லா தஹஃப், பயப்பட வேண்டாம், நாங்கள் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வானவர்கள். காரணம், வபஷ்ஷரூஹு பிகுலாமின் அலீம், இஸ்ஹாக் என்ற ஒரு அற்புதமான குழந்தையை உங்களுக்கு தருவதற்காக, அதை பற்றி நற்செய்தி சொல்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டவுடன் இப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், அபஷ்ஷர்துமூனி அலா மஸ்ஸனியல் கிபர் ஃபபிம துபஷ்ஷிரூன். இந்த வயது முதிர்ந்த இந்த கிழவனுக்கு ஒரு குழந்தையா? குழந்தை பாக்கியமா? வயது முதிர்ந்து விட்டதை, இதற்கு பிறகு எனக்கும் என் மனைவி சாராவுக்கும் குழந்தையா? குர்ஆனினுடைய பதினைந்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி நான்காவது வசனம். அதே குர்ஆனினுடைய மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய வசனத்தை பாருங்கள். முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வரலாற்றை பதிவு செய்கிறான். அவர்களினுடைய மனைவி சாரா அம்மையார் அப்படி ஃபஅௌஜஸ மின் ஃபஅக்பலத் இம்ரஅத்துஹு, ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.